ஆகாய கங்கை பூந்தேன் மலர் சூடி பாடல் அதன் மனதை மயக்கும் மெட்டும் கவிதை நிறைந்த வார்த்தைகளாலும் தமிழ்த் திரைப்பட இசையில் முக்கியமான இடத்தை பிடித்துள்ளது. இந்த இனிமையான பாடலை பாடியவர்கள் மலேசியா வாசுதேவன் மற்றும் எஸ். ஜானகி. மலேசியா வாசுதேவனின் ஆழமான குரலும் எஸ். ஜானகியின் மென்மையான, இனிமையான குரலும் இணைந்து பாடலின் உணர்வு பரிமாணத்தை மேலும் செழுமையாக உருவாக்குகின்றன. இந்த பாடலின் வரிகளை எழுதியவர் எம்.ஜி. வல்லபன், மேலும் இசையமைத்தவர் இளையராஜா. வல்லபனின் எழுத்து பாடலின் இயல்பான உணர்வுகளை பேசும் மொழியில் கவித்துவமாக வடிவமைக்கின்றது. இவரின் வார்த்தைகள் நேர்த்தியான ஆழம் கொண்டவை, காதல் மற்றும் வாழ்வின் இசைவுகளை கவிதையாக பிரதிபலிக்கின்றன. இசையில் மிருதங்கம், தபலா, வயலின், முழங்கார் போன்ற கருவிகள் பயன்பாட்டில் உள்ளன. மிருதங்கம் பாடலின் அடிப்படையான ரித்மிற்கு துணை புரிகின்றது. வயலின் பாடலின் மென்மையையும் சோகத்தையும் உரைக்கும் விதமாக பின்னி அமைக்கப்பட்டுள்ளது. ராகத்தின் கோணத்தில் இந்த பாடல் மோகன ராகத்தை அடிப்படையாகக் கொண்டு அமைந்துள்ளது. இது பாட்டின் மென்மை, தூய்மையான உணர்வு மற்றும் ஒரு ஆன்மீக சாயலை வழங்குகிறது. இந்த பாடல் காதலின் நுட்பமான உணர்வுகளை மிக திறமையாக வெளிப்படுத்துகிறது. வார்த்தைகள் மிக எளிமையானவை, ஆனால் அவற்றின் பின்னணியில் இருக்கும் உணர்வு ஆழமானது. இளையராஜாவின் இசை, மலேசியா வாசுதேவனின் ஆழம் நிறைந்த குரல், எஸ். ஜானகியின் இனிமையான குரல், எம்.ஜி. வல்லபனின் கவிதை.